வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது மக்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற guru peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக காத்து நிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னா அது guru peyarchi. அந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா, நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடாதா என்று ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு, இறைபலத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதலில் அனைவருக்கும் என் guru peyarchi வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. குரு அருள் இல்லை என்றால் ஒரு அருளும் இல்லை. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. இப்படி என்னென்னமோ நிறைய விஷயங்கள் குருவுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குரு அப்படிங்கிறது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா அப்புறம் குரு அப்புறம் கடவுள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். குரு இல்லைன்னா நம்ம லைஃபே இல்லைங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை மக்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ் நம்மளுடைய மித்ரா டிவிக்காக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த guru peyarchi மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன செய்ய இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா பார்த்துடலாம். ஒரு நன்மை தீமைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எளிய இறை பரிகாரங்கள் என்ன, எல்லாமே இந்த எபிசோட்ல நம்ம முழுமையா கொடுத்துடலாம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், தெரிந்த நபர்கள் அனைவருக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ஆவலா ரொம்ப முக்கியத்துவமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி. நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. அந்த ஒன்பது பேர்ல இயற்கையான சுபர், முழு சுபர் அப்படிங்கிறது குரு பகவான். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தின்னு சொல்லப்படுது.
ஒரு திருமண காரியமா சாமி குரு பலன் வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு கட்டணுமா, குரு எப்ப வந்துருச்சு, guru peyarchi எப்ப வருது, நமக்கு வீடு கட்டுறதுக்கான யோகத்தை அந்த குரு கொடுத்துருவாரா? ஒரு புத்திர பாக்கியம் இல்லை, இந்த guru peyarchi வந்ததுக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, வரவேண்டிய பணம் வந்துடாதா, நமக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் சேராதா, தீர வேண்டிய வியாதிகள் தீராதா, வழக்குகள்ல இருந்து முழுமையா விடுதலை அடைய மாட்டோமா, அவமானம் அசிங்கத்தோட வாழ்றேன், இதுல இருந்து நமக்கு விலக்கு இல்லையா, சரியாகாதா, இப்படி பலதரப்பட்ட விஷயத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்துடலாமா, ரெண்டாவது குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், வெளிநாடு போகணும் வேலைக்காக அல்லது படிப்புக்காக, அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கேன், பதவி உயர்வுக்காக காத்திருக்கேன், இந்த மாதிரி வாழ்க்கையில ஒரு எதிர்பார்த்து நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான்னு காத்துட்டு இருந்து அது எப்ப நடக்கும், இந்த குரு பெயர்ச்சியிலேயாவது நமக்கு நடந்துராதான்னு காத்து கிடக்கின்ற மக்களுக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு பொக்கிஷமா இருக்கும். அதே போல இந்த guru peyarchi ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்ம சொல்ல போறோம். இது பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனா அதுவே மேக்சிமம் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இருப்பினும் உங்களுடைய சுயஜாதக ஆய்வு என்பது மிக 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 முக்கியம். என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, மற்ற சனி ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கா இல்லையா, இதையும் நீங்க ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஜோதிடரா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்க குடும்ப ஜோதிடர்கிட்ட, தெரிந்த ஜோதிடர்கிட்ட தாராளமா போய் பார்த்து உங்க பலன்களை நீங்கள் நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடியேன் எல்லாருக்கும் பார்த்து கொடுக்க முடியாது. நிறைய பேர் விருப்பப்படலாம் உங்ககிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும். கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால டிலே ஆகும், காலதாமதமாய் என்னால பார்த்து கொடுக்குற சூழல்ல இருக்கிறோம். அதனால நிறைய மெய்யன்பர்கள், என்னுடைய அன்பான உறவுகள், உங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்கிட்ட பார்க்க முடியல, நான் நான் பெரிய ஒரு ஆஹா ஓஹோ நான் தான் பெரியார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பல. எனக்கு உங்க எல்லாருக்கும் பார்க்கணும்னு ஆசை. ஆனா ஜோதிடம் என்பது எங்க ஒரு ஸ்டாஃப் போட்டு நம்ம எல்லாத்துக்கும் நீ பத்து ஜாதகம் பாருங்க நீங்க பாருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் ஒரு ஆள் தான் பார்த்தாங்க. அப்ப அது டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா எனக்காக என்கிட்ட பார்க்கணுங்கிறதுக்காக காத்திருக்காம உங்களுக்கு பிடித்த, தெரிந்த, அறிந்த, இன்னும் உங்களுடைய குடும்ப ஜோதிடர் எல்லாம் இருப்பாங்க, அவங்ககிட்ட பார்த்து கண்டிப்பா குரு பெயர்ச்சியை வந்து நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். வருட வருடம் பயிற்சி ஆகும்போது நம்முடைய ஜாதகத்தை பார்த்து இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நிச்சயமாக எல்லா ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஆஹ் தனித்தனி ஜாதகமா போய் பாருங்க. எங்க போய் நீங்க பாத்தீங்கன்னாலும் என் மகன் ஜாதகத்தை வச்சுட்டு அப்பாவுக்கு சொல்லுங்க, அப்பா ஜாதகத்தை வச்சுட்டு என்னுடைய மனைவிக்கு சொல்லுங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுறதை விட உங்க தனித்தனி ஜாதகம். ஏன்னா கர்மாங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுடைய கர்மா தான். கூட்டு கர்மா அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தா கூட கர்மா தனித்தனியா தான் தசாபுத்தியின் வாயிலாக உங்களுக்கு செயல்படுங்கிறத மறந்துடாதீங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர மாதிரி வந்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா தசாபுத்திங்கிறது நீங்க உங்க வீட்டுல நிரந்தரமா தங்குற மாதிரி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எனக்கு இந்த கலையில் தீவிரமான ஆர்வம் வந்து மக்கள் எல்லோருக்கும் அந்த ஜோதிடத்தை சொல்லுகிற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்த என்னுடைய அன்பு குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த நேரத்திலே நான் காணிக்கையாக்க விரும்புகிறேன். குரு பெயர்ச்சிங்கிறது குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் சக்தி அதிகம். பார்வை பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்ப்பாங்க. அவங்க எங்க இருக்காங்களோ அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பாங்க. அது உங்க ராசிக்கு அல்லது உங்க லக்னத்திற்கு என்ன வீடா வருது, அதுக்கு தகுந்த பலனை இந்த பெயர்ச்சியில் குரு கட்டாயம் கொடுப்பார். எல்லாருக்குமே எல்லாமுமே இந்த குரு பெயர்ச்சியில நல்லவையாவும் தடையில்லாம கிடைக்கணும்னு நான் வணங்குற வாராகியையும் மகா பெரியவரையும் இந்த தருணத்திலே வணங்குகிறேன். ஏன்னா guru peyarchi உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. அந்த குரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்துக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஏன்னா குரு அருள்ங்கிறது பெரிய பலம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட guru peyarchi உங்களுக்கு நான் வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குரு இப்ப ரிஷபராசியில் இருக்கார். கடந்த ஒரு வருடமா ரிஷபராசியில் இருக்கார். இப்ப அந்த குரு குரு பகவான் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சரியாக பதினொன்று மணி முப்பது நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். இவ்வளவு நாள் இருந்தது சுக்கிரனோட வீடு. இனி உள்ள நுழையிற இடம் புதனுடைய வீடு. புதனும் குருவும் சேர்ந்தாலே சரஸ்வதி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடம். இவ்வளவு நாள் சுக்கிரனுக்கு வந்து குருவுக்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அங்கிருந்து எப்படியோ தன்னுடைய பலன்களை எல்லாம் கொடுத்தார். பிடிக்காத வீட்டில இருந்து செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. ஆனால் இனி அந்த புதன் வீட்டிலிருந்து அந்த குரு பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்களை செய்ய இருக்கிறார் என்பதைத்தான் இந்த எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். நான்காவதாக பார்க்க போற ராசி kadaga rasi.
விரயத்தில் குரு. உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு வர்றாரு. இது சுப விரயமா அல்லது வீண் விரயமா இருக்குமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவாயிருமா, இல்லை அது ஏதோ சொத்து வாங்கிருவனா வீடு வாங்குவனா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திங்கிங் இருக்கும். அதை முழுமையா விரிவா பார்த்துருவோம். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, கடகராசியில தான் குரு உச்சமாகிறார். அந்த ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் குரு. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். முதல்ல உங்க தந்தையாரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க கடகராசி என்பர்கள். ஹெல்த் பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். கடகத்துல கடகராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில், அதாவது மிதுன வீட்டுல குரு வர்றார். எப்பவுமே ஸ்தான பலம் அப்படிங்கிறது சில இடங்களுக்கு தான் குருவுக்கு ஃபேவரபிள். இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஸ்தான பலம் நல்லா இல்லை. அப்ப ஜாதகரோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். தூக்கம் கெடாம பாத்துக்கணும். தேவையில்லாம அசிங்க அவமானம் வராம கடகராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனியில படாத பாடுபட்டாச்சு. இப்போ குருவும் போட்டு எங்களை படுத்துமா சார், இவ்வளவு நாள் லாபத்துல இருந்தாரு, இப்ப ஆறாம் இடத்துக்கு வருது, என்ன சார் ஒண்ணு போனா ஒண்ணு, ஒரு பயிற்சி நல்லா இருந்தா ஒரு பயிற்சி படுத்துதுன்னு நீங்க நினைக்க வேண்டாம். குருவுக்கு பார்வைக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்ம பேசியிருப்போம், ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருப்பேன். அப்ப குரு எங்க பாக்குறாரு? உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்க போறவங்களுக்கு பலம். தாய் தந்தையரை பிரிஞ்சு ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறேன், வெளியில போய் படிக்கிறவங்கிறவங்களுக்கு இது பெரிய பலம். அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லாம இருந்தா இப்ப சரியாகும், இல்லைன்னா நல்ல மருத்துவம் கிடைச்சு சரி பண்ணிக்கலாம். தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது இருந்தா சரிப்படுத்திக்கலாம். இப்போ ஜாதகரே ஒரு சொத்தை வித்து இன்னொரு சொத்து வாங்கணும் அப்படின்னா இப்ப வாங்க வைக்கும். சொத்துக்களில் வில்லங்கம் இருந்தா சரியாகும். ஜாதகருக்கு இப்போ உடல் உபாதைகள் போயிட்டு இருந்ததுன்னா நல்ல மருத்துவம் கிடைச்சு ஒரு சர்ஜரி ஆகி சரி பண்ணிக்கிட்டு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு மருத்துவமும் மருந்தும் கிடைச்சிரும். ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒன்னை வித்து ஒண்ணு வாங்கட்டுமா அப்படின்னா இது குட் பீரியடு. ஒன்னு விற்கிறேன் ஒன்னு வாங்குறேன், கொஞ்சம் கடன் போட்டு வாங்கிக்கலாமானாலும் இது ஓகே, கடன் உடனே கிடைக்கும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். உங்களுக்கே ஹெல்த் கொஞ்சம் நல்லா இருக்கு, ஆக்டிவா இருப்பீங்க நாலாம் இடத்தை பார்க்கறதால. நாலாம் இடம்ங்கிறது உங்க தேகம். சார் நான் ஸ்லிம்மா நல்லா ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார்னா இதுக்கு கரெக்டான பீரியட். குரு பார்வை விழுகுது உங்க தேகத்தின் மீது. நாலாம் இடம்னா உங்க அழகு. சார் அழகே கெட்டு போச்சு சார், என்னமோ மாதிரி இருக்கேன் சார் அப்படின்னா அது சரியாகும். ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சரியாகும்.
அதே போல நாலாம் இடம்னா ஒழுக்கம். சார் நான் கொஞ்சம் ஒழுக்கம் தவறி தேவையில்லாத பாதைகளுக்கெல்லாம் போயிட்டேன், ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார், பெத்தவங்க மனசெல்லாம் நொந்துருச்சு சார் அப்படின்னா இந்த ஒழுக்கம் இப்ப சரியாகும். ஒரு ஆன்மீகத்தை நோக்கி ஒரு தன்னை உணர்கின்ற காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பலமா இருக்கு. அதே போல நாலாம் இடம்ங்கிறது விவசாயம். விவசாயிகளுக்கு இது அற்புதமான பீரியடு. ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கு, பால் பண்ணை, ஆஹ் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, முதலை பண்ணை, ஆஹ் முயல் பண்ணை, இதெல்லாம். முதலை பண்ணைங்கிறது முதலை பண்ணைங்கிறது பயந்துக்க வேண்டாம். அமராவதி முதலை பண்ணை. இப்ப அங்க வந்து நிறைய ஏதாவது உயிரினங்கள் இறந்து கிடந்தால், ஏதாவது பிரச்சனையா இருந்திருந்தா, இயற்கையா நடந்திருந்ததுன்னா இனி அது நடக்காது. அதுக்காக கூட அந்த பலனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால என்னடா முதலை பண்ணைங்கிறாரு அப்படின்னு நீங்க அதை நினைக்க வேண்டியதில்லை. ரைட். ஆறாம் இடம் குரு. நிறைய பேர்த்துக்கு புதிய கடன் கிடைக்கும். வீட்டு லோனு, டாப் அப் லோனு இதெல்லாம் கிடைக்கும். வீடுக்கு ஒரு லோன் வச்சிருக்கிறேன், கடன் வச்சிருக்கிறேன்னா ஒரு சொத்தை வித்து நான் அடைக்கலாமான்னா அடைச்சிருவீங்க, சூப்பரா அடைச்சிருவீங்க, பயப்படவே வேண்டாம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க அவமானங்கள் துடைக்கப்படும், ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், உயில் சொத்து கிடைக்கும். அம்மா வழி சொத்து கிடைக்கணும் சார், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்னா இப்ப கிடைக்கும். அம்மாவுக்கு சர்ஜரி, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு சார், சரியாயிருமானா கண்டிப்பா சரியாயிரும், உறுதியா சரியாயிரும். நான் ஏற்கனவே சொன்னது போலதான் உங்க ஜாதகத்தில் இருக்கிற தசா புத்திகள் என்ன நிலையில் இருக்குன்னு பார்த்துட்டு இன்னும் பலனை அதிகரித்தோ குறைத்தோ நம்ம சொல்ல முடியும். எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். ஷேர் மார்க்கெட் எல்லாம் போடுறாங்க, லாட்ரி வாங்குறாங்க, வாடகை வருமானம் பண்றாங்க, ஒரு கட்டடம் வாடகைக்கு விடுறாங்க, அதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம். உழைக்காத வருமானம். ஒரு பெட்ரோல் பங்க் போடுறாங்க, ஒரு குவாரி எடுக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு ஒரு லைசன்ஸ்க்காக வெயிட் பண்றாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நாங்க பண்ணலான் இருக்கிறோம் அப்படின்னா இந்த கடகத்துல கடகராசிக்காரர்களுக்கு பன்னெண்டுல இருக்கிற குரு சப்போர்ட் பண்ணுவார், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு உறுப்பு இழக்கணும், ஒரு சுகர் பேஷண்ட்டுக்கு ஏதோ ஒரு விரல் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா இப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கிளியர் பண்ணி ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதனால வேதனையிலிருந்து ரிலாக்ஸ்ன்னு சொல்றேன். அது எடுக்கிறது கஷ்டம்தான், ஆனா ரிலாக்ஸ் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும், ஒரு சர்ஜரி சக்சஸ் ஆகும். சர்ஜரி பண்ணீங்கன்னா ஒரு சக்சஸ் ரேட்டு நல்லா இருக்கும். ஸோ பயப்பட தேவையில்லை. ஒரு நாளைக்காவது அட்மிட் பண்ணி தான் வெளியே கொண்டு வரும். ஏன்னா பன்னெண்டு இருக்கார் இல்லையா குரு, பன்னெண்டாம் இடம் குரு வந்து மருத்துவ விரயத்தையும் கொடுப்பாரு, சுப விரயத்தையும் கொடுப்பாரு, வீண் விரயத்தையும் கொடுப்பாரு, சுப விரயத்தையும் கொடுப்பாரு, கொடுக்காம போக மாட்டார். ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகுதுங்கிறது பெரிய கிஃப்ட், அப்பாடான் இருக்கலாம். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற குரு அநேக சாரி எட்டாம் இடத்துல இருக்கிற சனி அநேக கஷ்டங்களையும் அவமானங்களையும் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு, உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டிருப்பாரு. இப்ப அந்த குரு அந்த எட்டாம் இடத்தை பாக்குறதுனால காயமான அந்த புண்ணுக்கு மயில் இறகுல அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கிற எண்ணெயை தொட்டு மருந்தை தொட்டு தடவி வருடி மனசை லேஸ்படுத்துற காலம் குரு பெயர்ச்சி. அதனால பயப்படாதீங்க, ஒரு இதமா இருக்கும் மனசுக்கு. ஏன்னா ரொம்ப முக்கியமான இடங்களை பார்வை செய்யறதுனால கெட்டதுல இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து மன அமைதியும் கொடுப்பாரு அப்படின்னா அது மிகையே இல்லை. மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகிற காலம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ விரயத்துல இருக்கிற குரு சம்பாத்தியத்தை கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணுவார். வீண் விரயம், சுப விரயம், மருத்துவ விரயம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி சோர்ஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதை மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதுல ஒன்னே ஒண்ணு பாசிட்டிவ்னு பாத்தீங்கன்னா, அந்த உங்களை நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா வீடு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, வீடு கிடைக்கும். ஒரு பைக்கு கூட வாங்க முடியல சார்னா பைக் வாங்கலாம். உங்க குழந்தைகளுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வேலைக்காக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்களை சென்று முன்னேறுவது, இதெல்லாம் சூப்பரா கிடைக்கும். ஒரு சொத்து விற்காம இருக்கு சார், வித்துட்டா நாங்க ரிலாக்ஸ் ஆயிருவோம், அது வேற வில்லங்கத்திலேயே இருக்கு சார், சரி பண்ணி விற்கணும் சார்னா இப்ப சரியாயி அதை வித்துருவீங்க. ஒரு ஒரு இடம் டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்குது, அதுல இருந்து நாங்க ரிலீஃப் ஆகணும், பிரச்சனையிலிருந்து நாங்க வெளியில வரணும்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த பயிற்சி ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதுல விபத்து, கார்ல வந்து இன்சூரன்ஸ் எங்களுக்கு விபத்துனால ஒண்ணு கிடைக்காம போச்சு, அது கிடைக்குமா, வழக்கு போட்டிருக்கிறோம் சார்னா அது கிடைக்கும். இப்போ மேக்சிமம் நன்மையும் தீமையும் கலந்ததான். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டது இருக்குதோ அவ்வளவுக்கு எவ்வளவு மூணு மடங்கு நல்லதையும் குரு கொடுத்துருவாரு. ஏன்னா பார்வை பார்த்தர்றார் இல்லையா, அதை சொல்ல வருது. இந்த குரு கடகராசி என்பவர்களுக்கு விரய குருவாக இருந்தாலும் நிறைய நன்மைகளையும் செய்ய காத்திருக்கிறது. அதனால அந்த நன்மைகள் உங்களுக்கு பெரிய அளவுல பலிதமாகட்டும், வளர்ச்சி அடையட்டும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், எளிய ஆலய வழிபாடுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூர் முருகர் ஒரு வியாழக்கிழமை போய் நாழிக்கிணறுல நீராடி, கடல்ல நீராடி, கடல்ல நீராடும் போது கவனமா நீராடுங்க, நீராடி நல்ல பிரார்த்தனை பண்ணி முருகப்பெருமானை நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுபமான பயிற்சியாக இருக்கும். வாழ்க வளர்க.